அன்பார்ந்த சகோதரர்களே, டிவைன் ஷலோம் ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதலையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த உங்கள் யாவருக்கும் எம் உள்ளம் கனிந்த நன்றி. தேவ செய்தியை தொடர்ந்தும் பாருங்கள். உங்கள் நண்பருடனும் தொடர்ந்து நீங்கள் காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் நிதி சம்பந்தமானது அல்ல, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்தை நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் உதவியாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஒரு விசை நாங்கள் ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இவ்வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் இந்த லெந்து நாட்களில் உம்முடைய உமக்குள் புது வாழ்வை பெற்றுக்கொள்ள, மறு மலர்ச்சியின் வாழ்வை பெற்றுக்கொள்ள எமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து பயத்தை போக்கி உமக்குள் நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ கிருபை தாரும். இந்த வேளையிலும் சரீர வியாதியிலும் மன வேதனையிலும் இருக்கும் உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாக உம்முடைய கருத்திலே வைக்கின்றோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுத்து அவருடைய சரீர வியாதியின் பயங்களை போக்கி பரிபூர்ண சுகத்தை கொடுத்தருளும் இயேசுவே. கர்த்தாவே, அவர்களுக்கு மனதில் ஆறுதலை கட்டளையிடும். விசேஷித்த நாட்களை கொண்டாடும் உம்முடைய பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதியும். நீங்கள் பேசுங்கள் ஐயா, உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் அடியேனை நிரப்பி உம்முடைய வார்த்தைகள் ஒன்று முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் தர உம்முடைய பிள்ளைகளின் உள்ளத்தில் ஜீவ விருட்சங்களாய் கனிதரும் விருட்சங்களாய் இருக்க கிருபை கொடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமென். வேத பாடமாக எபிரேயருக்கு எழுதிய நிருபம் நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் பதினாறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம்முடைய பன பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல், எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரக்கடவோம்.
ஆம் அன்பானவர்களே, எபிரேயன் ஆசிரியர் அழகாக இதை எமக்கு விளக்குகின்றார். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லாவற்றிலும் நம்மை போல சோதித்து பாடுகளை அனுபவித்து அதில் வெற்றி சிறந்த அந்த பிரதான ஆசாரியனாகிய Jesus Christ வே நமக்கு இருக்கின்றார். வெற்றியின் முழக்கம், ஆம், வீர முழக்கமாக இது இருக்கின்றது அன்பானவர்களே. ஆம், நாங்கள் இந்த நாட்களினூடாக கடந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாட்களில் விசேஷமாக எங்களை நாங்கள் புதுப்பித்து எங்களை ஆராய்ந்து எம்மை ஆண்டவருக்குள் ஒப்புவித்துக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த நாட்களில் நாங்கள் சிந்திக்கலாம், நான் மிகப்பெரிய பாவி இல்லை. ஆம், எனவே நான் ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாக வேண்டிய அவசியமில்லை, நான் பெரிய பாவங்கள் எதையும் செய்யவில்லை என்று நாங்கள் சிந்திக்கலாம். இது பிசாசு எமக்கு எமக்குள் தந்திரமாக போடும் ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. இந்த சிந்தனை எனக்கு கூட வந்தது. நான் மற்றவர்களைப் போல பெரிய பாவி இல்லை, பரவாயில்லை, இல்லை, அந்த சிந்தனை தப்பு. ஆம், நாங்கள் ஆண்டவர்க்குள் நாங்கள் தினம் தினம் புதுப்பிக்கப்பட்டு அவரைப் போல நாங்கள் வாழ அழைக்கப்படுகின்றோம். பாவத்தில் பெரிய பாவம் சிறிய பாவம் என்று எதுவும் இல்லை. பாவம் எல்லாம் ஒன்றுதான். ஒரு ரூபாய் களவெடுத்தாலும் பாவம்தான், ஒரு லட்சம் களவெடுத்தாலும் பாவம், தண்டனை ஒன்றுதான். எனவே பாவங்களில் பெரிது சிறிது அல்ல. எனவே நாங்கள் எங்களை இந்த நாட்களில் எம்மை ஆராய்ந்து ஆண்டவருக்குள் ஒப்புக் கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், நாங்கள் சிந்திப்பது, நாங்கள் ஒருவேளை தவறு செய்கின்றோம், சிலவற்றுக்கு அடிமையாக இருக்கின்றோம், பரவாயில்லை, நாளையிலிருந்து நான் நிறுத்துகின்றேன், இந்த மாத கடைசியில் நிறுத்துகின்றேன். நாளை என்பது சரித்திரத்தில் இல்லை அன்பானவர்களே. நாளை என்பது பிசாசு நமக்கு தரும் ஒரு மந்திரமாக, ஒரு ஏமாற்றும் வித்தையாக இருக்கின்றது. இப்பொழுதே நாங்கள் எதை செய்ய விரும்புகின்றோமோ அதை செய்ய ஆண்டவருக்குள் அழைக்கப்படுகின்றோம். ஆம், தவறு என்று நமக்கு தெரிகின்றது, அது இப்பொழுது நிறுத்தப்பட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நாளை நேரம் என்பது அல்ல அன்பானவர்களே. சற்று இப்பொழுது ஆண்டவரின் வருகை இருக்குமானால் ஆண்டவருடன் செல்ல தகுதியுள்ளவர்களாக நாங்கள் இருக்கின்றோமா? எம்மை நாம் ஆராயும் காலமாக இந்த லெந்து நாட்கள் இருக்கின்றது. ஆம், எம்மை புதுப்பித்துக் கொள்ளும் நாட்களாக இவை இருக்கின்றது அன்பானவர்களே. இங்கு வே எபிரேயன் ஆசிரியர் கூறுகின்றார், உம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் இல்லாமல் எல்லாவற்றிலும் நம்மை போல சோதிக்கப்பட்ட பிரதான ஆசாரியன் இருக்கின்றார். இங்கு மனோதத்துவத்திலும் ஆலோசனை கவுன்சிலிங்கிலும் இருக்கும் ஒரு பதம் சிம்பதி அண்ட் எம்பதி. இதை தமிழில் மொழிபெயர்க்க முடியாது. அது சிம்பதி, மற்றது எம்பதி. சிம்பதி என்றால் ஒருவர் கடலில் மூழ்கி கொண்டிருக்கின்றார், அவரை பார்த்து ஐயோ பாவம், அல்லது அவருக்கு ஒரு கயிற்றை போ தூர போட்டுவிட்டு எழுந்து வா என்று கூறுவது அது அல்ல, அது சிம்பதி. எம்பதி என்றால் ஐயோஹோ ஒருவர் உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்றாரே என்று தானாக கடலில் குதித்து அந்த நபரை காப்பாற்றி வெளியே அழைத்து வந்து உயிரை காப்பாற்றுவதுதான் எம்பதி.
இதைத்தான் ஆண்டவர் இயேசு செய்திருக்கின்றார். சர்வ வல்லமையுள்ள இறைவன் மனுக்கோலம் எடுத்து உலகில் வந்து நானும் நீங்களும் அனுபவிக்க வேண்டிய அந்த வேதனைகளை, சோதனைகளை தான் சுமந்து அவர் நூறு வீதம் மனிதனாக இருந்து எமது பலவீனங்களுடன் இருந்தார். பசி இருந்தது, தாகம் இருந்தது, எமக்கு இருக்கும் அதே உணர்வு பூர்வங்கள் அவருக்கு இருந்தன. ஆயினும் அவை எல்லாவற்றையும் மேற்கொண்டு அவர் நீங்களும் நானும் தேவனைப் போல இருக்க வேண்டும் என்று அவர் தன்னை தாழ்த்தி பாவ சோதனைகளை மேற்கொண்டு சிலுவையில் உங்களது எனது பாவங்களை ஏற்று மரித்து உயிர்த்தெழுந்து வெற்றி சிறந்தார். அன்பானவர்களே, இதுதான் எம்பதி. இன்று உலகத்தில் அநேக தத்துவங்கள் இருக்கின்றன, அநேக போதனைகள் இருக்கின்றன. அவைகள் எதுவும் அங்கு எனக்காக ஒருவர் அங்கு மரித்து எனது பாவத்தை மீட்டார் என்று கூறப்படவில்லை. அது சிம்பதியாக அங்கு மனிதன் பாவம், மனுக்குலம் பாவம் என்று அங்கு கூறப்படுகின்றதே ஒழிய, உங்களுக்காக எனக்காக தனிப்பட்ட முறையில் ஒருவர் எனது பாவத்தை தன்மேல் ஏற்றது Jesus Christ ஒருவர்தான். அதை சற்று நாங்கள் சிந்தித்து ஆராய அழைக்கப்படுகின்றோம். அந்த இறைவன் உங்களை அழைக்கின்றார். கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, அது அன்பின் உறவு. உலகை வனைந்த அந்த இறைவன், உங்கள் ஆன்மாவை சிருஷ்டித்த அந்த இறைவன் உங்கள் ஆன்மாவை சதாகாலம் பரலோகத்தில் மோட்சத்தில் தன்னுடன் இருக்கும்படி அழை அழைப்பதுதான் அந்த கிருபை, அந்த அழைப்பு. எனவே ஏற்ற சமயத்தில் அவருடைய கிருபாசன தண்டையில் சேர அழைக்கப்படுகின்றோம். பதினாறாம் வசனம் நாலாம் அதிகாரம் எபிரேயர் பதினாறாம் வசனத்தில் கூறப்படுகின்றது. இதுதான் ஏற்ற சமயம், நாளை என்பது அல்ல. இப்பொழுது நாங்கள் எங்களை ஆண்டவருக்குள் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றோம். அன்பானவர்களே, ஆம், அந்த எம்பதி எமக்காக தன்னை அர்ப்பணித்த அந்த இறைவன் உங்களை அன்புடன் அழைக்கின்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் பார்க்கும் பொழுது அவருடைய இரக்கத்தை பெற, அந்த இரக்கம் எமக்கு கிருபையாக இருக்கின்றது. அவருடைய கிருபாசனத்தண்டையில் சேரும் பொழுது அந்த கிருபை, அந்த இரக்கம் எமக்கு இலவசமாக அவர் தந்திருக்கின்றார். அன்பானவர்களே, இன்று இன்று எமக்கு அநேக பயங்கள் இருக்கின்றன. இன்று எமக்கு சரீர வியாதியை குறித்த பயங்கள், மரண பயங்கள் இன்று எமக்கு இருக்கின்றன. எம் சரீரத்தில் வியாதி வந்துவிட்டது. அது பலதரப்பட்ட வியாதிகள், கொலஸ்ட்ராலாக இருக்கலாம், டயபெட்டிக்காக இருக்கலாம், கேன்சராக இருக்கலாம், மன வைத்தியர்கள் கைவிட்ட நிலையில் கூட இருக்கலாம்.
மரண பயம் இன்று எமக்கு இருக்கலாம், சரீர வியாதியை குறித்த பயங்கள் இருக்கலாம். ஆயினும் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை இன்று நான் கூற விரும்புகின்றேன். அங்கு எபிரேயர் நிருபத்தில் கூறப்பட்ட அந்த ஆசாரியன் கூறுகின்றார், எமக்கு ஒரு வைத்தியர் இருக்கின்றார், நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர் என்று ஆண்டவர் இங்கு யாத்திராகமம் நிருபத்தில் அங்கு தெளிவாக எமக்கு கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர். யாத்திராகமம் புத்தகத்தில் அங்கு யெகோவா ராஃபா என்று அழைக்கப்படுகின்றது. இன்று வைத்தியர்கள், வைத்திய குழுக்கள் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவர்கள் இறைவனுடைய விரல்களாக செயல்படுகின்றார்கள். இறைவனுடைய அற்புதங்களை செயல்படுத்தும் இறை தூதர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஆம், அவர்களுடைய செயல்கள் நல்லது. ஆம், இன்று அவர்கள் மூலம் இறைவனின் ஆசி, அவருடைய சித்தம், அவருடைய சுகம் எமக்கு இருக்கின்றது. இன்று எமது வாழ்க்கையில் அநேக அற்புதங்கள், சரீர சுகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்று கூறப்பட்ட அதே அற்புதம் இன்றும் எம் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எனது வாழ்க்கையில், எனக்கு நண்பர்களுடைய வாழ்க்கையில், என் தனிப்பட்ட வாழ்க்கையில் அநேக அற்புத சுகங்கள், அவற்றை இப்பொழுது கூற நேரமில்லை. ஆம், உயிர் கூட பிரியும் தருணங்களில் அவருடைய அற்புதம் உம்மை உயிர்ப்பித்திருக்கின்றது. அற்புதமாக வைத்தியர்களினால் முடியாத அற்புதங்கள் இன்று அந்த இறைவன், அது இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கும் உங்கள் சரீர வியாதிகள், வேதனைகள், மனத்துக்கங்கள், மரண பயங்கள் அனைத்திலுமிருந்து உங்களை விடுதலையாக்க ஆண்டவர் அழைக்கின்றார். அன்பானவர்களே, இங்கு அழகாக கூறப்படுகின்றது, இன்று மரண பயத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் பவுலப்போஸ்தலன் கூறுகின்றார், நாங்கள் மரிப்பது இல்லை, மரித்து நித்திரை கொள்ளும் நாங்கள் இமைப்பொழுதில் இந்த உலகத்திலும் சரீரம் உம்மை விட்டு பிரிந்தாலும், சரீரத்தில் உம் ஆவி உம்மை விட்டு பிரிந்தாலும், இமைப்பொழுதில் நாங்கள் ஆண்டவருக்குள் மறுரூபமாக்கப்படுகின்றோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் தெளிவாக பவுல் கூறுகின்றார். இன்னும் அநேக தத்துவங்கள், விளக்கங்களை இங்கு ரோமர் எழுதிய நிருபத்தில் ஆறாம் அதிகாரம் நாலாம் ஐந்தாம் வசனத்தில் அங்கு பவுலப்போஸ்தலன் கூறுகின்றார், ஆண்டவர் இயேசுவுக்குள் நாங்கள் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது அந்த அவருடைய மரணத்தில் நாங்கள் பங்கெடுக்கின்றோம். ஞானஸ்நானத்தில் அங்கு உள்ளே மூழ்கின்றோம். அது அவருடைய மரணத்தை குறிக்கின்றது. நாங்கள் தண்ணியிலிருந்து வெளியே வரும் பொழுது அவர் உயிர்த்தெழுதலை குறிக்க, அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலில் தரிக்கப்படுகின்றோம். சுருக்கமாக கூறின், இன்று உங்களது நாடு அல்லது உங்களுடைய கல்லூரி கிரிக்கெட் பந்தயத்தில், ஓட்டத்தில், பந்த கிரிக்கெட் ஆட்டத்தில் வெற்றி பெற்று விட்டது, சிறந்த வெற்றி பெற்று விட்டது. எத்தனை சந்தோஷம் உங்களுக்கு! நீங்கள் மைதானத்தில் இறங்கி ஆடவில்லை, அந்த வெற்றியில் உங்களுக்கு பங்கு இருக்கின்றது. என் அணி, என் நாடு, என் கல்லூரி வெற்றி பெற்று விட்டது, எத்தனை மகிழ்ச்சி, பூரிப்பு. அதே வண்ணம் ஆண்டவர் இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவருடைய உயிர்த்தெழுதலில் நமக்கு நிச்சயமாக பங்கு இருக்கின்றது. பிசாசுக்கும் உமக்கும் பயமில்லை. பிசாசு மரண பயத்தையும் சரீர வியாதியின் பயத்தையும் தந்து எம்மை பயப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். அவருடைய வெற்றியில் நமக்கு பங்கு இருக்கின்றது. மேலதிக ஆலோசனைகள் உங்களுக்கு வேண்டுமானால் என்னுடைய தனிப்பட்ட தொலைபேசியில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதிக விளக்கங்களையும் கவுன்சிலிங்களையும் உங்களுக்கு தர முடியும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு புது வாழ்வை இறைவன் தந்திருக்கின்றார். அவருக்குள் மகிழ்ந்து பூரிப்பாய் களி கூறுங்கள் நண்பர்களே. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஆமென்.
அன்பானவர்களே, தேவராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்கு நீங்கள் இக்காணொலியை பார்த்தும் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதற்கும் சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் மிக்க நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.